Nee Naan Kadhal serial today எபிசோடில் அபி இருந்துட்டு, அக்கா என்னக்கா பண்ணுறது, நீ தான் அபி முடிவு எடுக்கணும், ஏதாவது ஒரு நல்ல முடிவை சீக்கிரமாக எடு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அபி இருந்துட்டு, அக்கா நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா, நீ உனக்கு அதுதான் சரின்னு பட்டா நீ போய் கொடுத்துட்டு வா, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அபி போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே அவங்க குடும்பமே வந்து சூசைட் பண்ணுற மாதிரி அபி வந்து நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக சாமி கிட்ட போயிட்டு வேண்டிக்கிறாங்க. அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி என்ன மிரட்டுறாங்க. ராகவுக்கு நான் சைன் போட்டு கொடுத்துருக்கேன், வாக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அஞ்சலி அக்கா குழந்தை அந்த கிருஷ்ணா, இவங்க எல்லாரையும் மீறி என்னால் எப்படி அந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு மட்டும் ஏன் திரும்புகிற இடத்துல எல்லாத்துலேயும் அடி மேலே அடி விழுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சாமியார் வராங்க. நீங்கள் அன்னைக்கு பேசினவர் தானே அப்படின்ற மாதிரி, அது என்னை பற்றி நீ ஆராயாதம்மா, உன் குடும்பத்தில் ஒருத்தர் உசுருக்கு போராடிட்டு இருக்காங்க, நீ போய் முதல்ல அவங்கள காப்பாத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எங்கள் குடும்பத்தில் உசுருக்கு போராடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே ஹாலில் எல்லாரும் இருக்காங்க. ரூமில் ராகவ் வந்து கீழே படுத்து கிடக்குறாங்க. கையில் டேப்லெட்டும் இருக்கு. அப்படியே இருந்துட்டு ராகவ் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி துடிச்சு போகிறாங்க. உடனே யாராவது வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் ஓடி வராங்க. ராகவ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. டாக்டரை யாராச்சும் கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே டாக்டரும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஓவர் டோஸ்ட் ஆகிருக்கு, இன்னும் ஒரு டேப்லெட் போட்டிருந்தா ஸ்ட்ரோக் வரக்கூட வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னா மொத்த பேரும் ஷாக் ஆகுறாங்க. இது பிபி மாத்திரை தான், நான் இது இனிமே கொடுக்காதீங்க, நான் வேற டேப்லெட் எழுதி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிருஷ்ணா இருந்துட்டு எங்கடா டேப்லெட்டை மாற்றி வச்சதை கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு சொல்லி ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம அபி இருந்துட்டு, நானே அந்த மாத்திரையை வாங்கிக்கிறேன், யாரும் வாங்க தேவையில்ல, இனிமே மாத்திரையை வந்து நான் பூட்டியே எடுத்துட்டு போயிடுறேன். இப்போ இவர் எடுத்து போட்ட மாதிரி மறுபடியும் ஏதாவது டென்ஷனாக இருக்குன்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு மாத்திரை அது எடுத்து போட்டால் என்ன பண்ணுறது, அதனால இனிமேல் நான் மாத்திரை டப்பாவை மூடியே வச்சுட்டு போகிறேன், லாக் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா அபி, நீ ஏதாவது அவனுக்கு சாப்பிட கொடு, நான் கொஞ்ச நேரத்தில் என் உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வருத்தப்பட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கு அடுத்ததா அபி இருந்துட்டு சாப்பாடு போட்டு வந்து ஊட்டுறாங்க. எதுக்கு இப்போ அழுந்துட்டு இருக்க? இல்லை டாக்டர் சொன்னதை கேட்டு அழுகிறதா, இல்லை நீங்கள் கீழே படுத்து கிடந்ததை நினச்சி அலறுதா, எதுக்குன்னு எனக்கு தெரியல. டாக்டர் கொஞ்சம் விட்டுருந்தா கூட ஸ்ட்ரோக் வந்திருக்கும்னு சொன்னாங்களே, அதை நினச்சி அலறுதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ராகவ் இருந்துட்டு, அபி என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கத்தோடு பார்க்குறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.